என் தங்கமே, உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த சகுனிகளினுடைய சூழ்ச்சிகளினால் இந்த கருப்பன் உனக்கு கொடுத்த பொக்கிஷத்தை நீ தொலைக்க பார்க்கிறாயா? என் குழந்தையே, என்ன நடக்கிறது என்ற உண்மையை உனக்கு சொல்ல வந்த இந்த கருப்பனை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தள்ளிவிட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த தருணம், உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். என்னாலும் உன்னை தொடர்கின்ற உன் அப்பன் கருப்பன் உனக்கு வேண்டியதையெல்லாம் வேண்டியபடி நிச்சயமாக உனக்கு நான் நடத்தி கொடுக்கக்கூடியவன். உனக்கு நான் ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறேன், அதை நீ தொலைக்க பார்க்கிறாய் என்று நான் சொல்கிறேன் என்றால் சற்று கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை வேதனைப்படுத்தியதை நீ என்னவென்று தெரிந்து கொண்டாய். இப்பொழுது உன்னை வேதனைப்படுத்திய இந்த விஷயம் அத்தனைக்கும் முடிவு கட்ட உன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நாம் துன்பங்களை சந்திக்கும் பொழுதெல்லாம் தெய்வம் ஏதாவது ஒரு தீர்வை உனக்கு கொடுக்கும். அதாவது உன்னுடைய மன கஷ்டத்திற்கு ஆறுதலாக ஒரு உறவை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். அந்த உறவுகளை நாம் எப்பொழுதுமே பத்திரமாக இந்த வாழ்க்கையில் நமக்கென வைத்திருக்க வேண்டும். நமக்காக வருகின்ற இந்த உறவுகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நம்முடையவர்களாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மிகுந்த மன கஷ்டத்தில் இருக்கும் பொழுதும் மிகுந்த மனவேதனையில் இருக்கும் பொழுதும் நம்மை தேடி ஒரு உறவு வருகிறது என்றால் அது தெய்வம் தந்த உறவு என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த உறவுகளை ஒருபொழுதும் நீ தவிர்க்கவும் கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான நம்பிக்கைகளை நிச்சயமாக உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது சிலரினுடைய சூழ்ச்சிகள் நிறைந்த வார்த்தைகளாலும் சில மனிதர்களினுடைய சூழ்ச்சிகள் நிறைந்த சிந்தனைகளினாலும் அந்த உறவை நீ இழந்து தவிப்பதும் உண்மைதானே? இல்லை என்று உன்னால் மறுக்க முடியுமா? வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் இது போன்ற செயல்கள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. எப்பொழுது உனக்கு என்ன நடந்தாலும், எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அந்த இட நின்று உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டும் அல்லவா? உன் அப்பன் கருப்பன் இதை ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்காக தெய்வம் ஒரு விஷயத்தை தரும் பொழுது அதை நீ பெறாமல் செல்வதோ அல்லது மதிக்காமல் விட்டு விடுவதோ உனக்கு மிகுந்த வேதனைகளை பிற்காலத்தில் கொடுக்கத்தான் செய்யும் அல்லவா? என் தங்கமே, என்னதான் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்திருந்தாலும், எவ்வளவுதான் கஷ்டங்களும் வேதனைகளும் உனக்கு இருந்திருந்தாலும், எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் நிச்சயமாக நடக்க வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு அதிசயத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை எல்லாம் மறந்து என் பிள்ளை உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நீ உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் ஒவ்வொரு முறையிலும் உனக்கு எடுத்துச் சொல்வது, நமக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற இந்த உண்மைகளை ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற அதிர்ஷ்டங்களை ஒருபோதும் தொலைத்துவிடக்கூடாது என்று. எதிர்பாராத நேரத்தில் தெய்வம் உனக்கு ஒரு நல்லதை நடத்தும் பொழுது அதை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான பொக்கிஷம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, யாரும் எதையும் சொல்கிறார்கள் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்ததை நாம் தொலைத்து விட்டோமானால் மீண்டும் ஒரு முறை அது உனக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு முறை இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதற்கான சூழ்நிலைகளே இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ மாற்றங்களை, எத்தனையோ திருப்பங்களை, எத்தனையோ சூழ்நிலைகளை கடந்து இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் நமக்கு நடக்கும் பொழுது அதன் மீது நம்முடைய கவனம் எப்பொழுதுமே சரியாக இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் எப்பொழுதுமே தெளிவானதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான வெற்றியை என் பிள்ளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். இத்தனை நாளும் கருப்பன் உன்னிடத்தில் இது போன்ற ஒரு விஷயத்தை சொன்னது கிடையாது. நான் கொடுத்ததை நீ தொலைக்க பார்த்தால் நான் உன்னிடத்தில் அதனை சொல்லாமல் இருந்துவிட முடியுமா? நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை நீ பெறாமல் சென்றால் அதை கருப்பன் உனக்கு சொல்லிவிடாமல் செல்ல முடியுமா? இதுதான் இப்படித்தான் என்று உணர்ந்த பிறகு அதனை கருப்பன் உனக்கு சொல்லிவிட வேண்டியது அவசியம் அல்லவா? இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த பல விஷயங்களையும் அடைய நினைக்கின்ற பல உண்மைகளையும் உனக்கு கிடைக்க விடாமலும் இந்த வாழ்க்கையில் நீ உணர முடியாமலும் இங்கு பலரும் பல சூழ்ச்சிகளை உனக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். பலரும் பல விஷயங்களை உனக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இனி அத்தனையிலும் உனக்கு விரும்பியபடி ஒவ்வொரு உண்மைகளும் பெற வேண்டிய கால நேரம் கைகூடி வரும் பொழுது அத்தனையும் உனக்கான மாற்றங்களையும் உனக்கான சந்தர்ப்பங்களையும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும்.
உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுத்து கொடுக்கும். அடுத்தது என்னவென்று யோசிக்க வைத்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கும். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் வைத்துக்கொள். கருப்பன் நிற்கின்ற வேளையில் இந்த வாழ்க்கை உனக்கு நடப்பது எல்லாம் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை புரிந்து கொள். நீ எப்பொழுது வேதனையில் இருந்தாயோ, கஷ்டத்தின் உச்சத்தில் எப்பொழுது இருந்தாயோ, வேதனையின் உச்சத்தை எப்பொழுது தொட்டாயோ, எந்த நேரம் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து நீ மனம் வருந்தி நின்றாயோ, அந்த இடத்தை சற்று நினைத்து பார். அந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் யார் ஒருவரின் வார்த்தைகள் ஆறுதலை கொடுத்தது என்று சிந்தித்துப் பார். யார் ஒருவரினுடைய வார்த்தைகள் உனக்கான மன நிம்மதியை கொடுத்தது என்று சிந்தித்துப் பார். அப்படி உனக்கு ஒருவரினுடைய வார்த்தைகள் ஆறுதலையும் மன நிம்மதியையும் கொடுத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த ஆறுதல் அதுதான் இந்த வாழ்க்கையில் இறைவன் உனக்கு கொடுத்த பொக்கிஷம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த வாழ்க்கையில் தெய்வம் உனக்கு நடத்திய பேரதிர்ஷ்டம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் நாம் வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் நமக்கான பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால், நாம் விரும்பியபடி எல்லாம் நமக்கு மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால், அத்தனையிலும் இருந்து நீ பெறக்கூடிய உன்னுடைய வெற்றி உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தி பேரதிசயப்படுத்தி உன்னை வாழ வைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் சொல்கின்றபடி இந்த வாழ்க்கையில் நீ எல்லா விஷயங்களையும் கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். எப்பொழுதும் நமக்கென கிடைக்கக்கூடிய உண்மைகளை எந்த இடத்திலும் விட்டு விடாதே. நம்மை தேடி வருகின்ற உறவுகளை யார் முன்னிலையிலும் நீ விட்டு கொடுத்து விடாதே. நமக்காகத்தான் இவர்கள் வருகிறார்கள், நமக்காகத்தான் இவர்கள் இந்த நேரத்தை நமக்கு பயன்படுத்துகிறார்கள் என்பது போன்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் தோன்றும் பொழுதும், என்பது போன்ற ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு தெரிய வரும் பொழுதும், என் குழந்தை இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நின்று உனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க நினைக்கின்ற இந்த நேரம், கருப்பன் நின்று உனக்கு ஒரு வெற்றியை கொடுக்க நினைக்கின்ற இந்த நேரம், என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் எதையுமே நீ தொலைத்து விடாதே. இந்த சூழ்நிலைகளில் நீ அடையக்கூடிய மிக பெரிய ஒரு வெற்றியை இவர்கள் மூலமாகத்தான் தெய்வம் உனக்கு அனுப்பி இருக்கின்றது. அன்பாக பேசுகிறவர்கள் வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருப்பார்கள். ஆனால் இக்கட்டான சூழ்நிலையில் உன்னை தேடி வந்தவர்கள் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இக்கட்டான சூழ்நிலையில் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்த நினைத்தவர்கள் ஒருபோதும் உன்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இத்தனையும் நடந்து முடிந்து விட்டது. இத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்து தீர்ந்து விட்டது. இனி எதற்கும் என் பிள்ளை தயங்காதே. கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் எதையுமே என் பிள்ளை யோசித்து வருந்தாமல் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி எப்பொழுதும் நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வர வேண்டும். அதற்கு தெய்வத்தினுடைய துணை உனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். கருப்பன் சொல்வது போல நான் இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் உறுதுணையாக இருப்பேன். அப்பன் உனக்கு நீ விரும்பிய நேரங்களில் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் கைகளில் கொடுப்பேன். எந்த இடத்திலும் தவிர்க்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன் மனதை விட்டு விடாதே. உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்குள் இந்த வாழ்க்கை இனி உனக்கு தரக்கூடிய பல உண்மைகளும் மறைந்து கிடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். என் நிலையிலும் நாம் எதிர்பார்த்தது நமக்கு கிடைக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பட்சத்தில் இனி என்ன நடந்தாலும் அந்த இடத்தை என் பிள்ளை நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக இருக்கலாம் அல்லது உனக்கு எதிராக மாறலாம். ஆனால் நீ நினைத்ததை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னுடையதாக நீ மாற்றிவிட முடிவு செய்து விட்டால் அந்த இடத்தில் உனக்கு கிடைத்த உதவியும் மறக்காது. உன்னை தேடி வந்த உறவுகளும் உனக்கு மறக்காது. நாம் எந்த நிலையில் இருக்கும் பொழுது நமக்காக யார் வந்தார்கள் என்பது எப்பொழுதும் உனக்கு தெளிவாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையில் யார் உனக்கு கை கொடுத்தார்கள் என்பதை நீ எக்காலத்திலும் மறக்கக்கூடாது. நம்பிக்கையோடு நல்லதை செய்ய வேண்டிய நேரம் என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டிய காலம். கலங்காமல் நின்று உன் வெற்றியை என்றுமே நீ உறுதி செய்ய தயாராக இரு. கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மாற்றத்தை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் பேரதிர்ஷ்டம் நடக்கும், மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும். நீ கலங்கி நின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கு கை கொடுத்தவர்கள் இனிமேல் உன்னை கலங்கவிட ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி நீ எதையும் உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்றால் என்னவென்று காண்பித்து கொடுக்கும். இனி உனக்காக நான் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பன் இருக்க இந்த வாழ்க்கை உனக்கு எதை நடத்துகிறதோ அதையெல்லாம் நீ மேலும் மேலும் இந்த வாழ்க்கையின் அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். அப்பன் கொடுக்கின்ற ஒவ்வொரு உறவுகளையும் பொக்கிஷமாக இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ நினைத்தால் இங்கு நடக்காதது எதுவும் இல்லை.
நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காத விஷயங்கள் என்று எதுவும் இல்லை. அத்தனை விஷயங்களையும் நீ உறுதியாக பெற வேண்டிய தருணம் இனி உன்னை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உன் வசமாக்கி கொடுக்க வேண்டிய தருணம் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் நின்றால் வெற்றியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். தேவையில்லாமல் கலங்கி நின்றால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சந்தோஷங்கள் கூட ஒன்றுமில்லாததாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் கருப்பன் தரக்கூடிய வெற்றிக்கு இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்த வேண்டும். கருப்பன் தரக்கூடிய மாற்றங்கள் அனைத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனுக்கு தெரியுமல்லவா இந்த வாழ்க்கை இத்தனை நாளும் உனக்கு எதையெல்லாம் நடத்தியது என்றும், இத்தனை நாளும் உனக்கு எதையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தது என்றும். இனிமேலும் நீ ஆசைப்படுவதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கும் வரை அப்பன் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் உன்னை தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையும் சொல்லிவிடுவதில்லை. உனக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷத்தை எப்பொழுதும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தை ஒரு நாளும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. தேடி வருகின்றவர்களை ஒரு பொழுதும் நாம் அவமானப்படுத்தக்கூடாது. நம்மை தேடி வந்து நமக்கான நம்பிக்கைகளை கொடுக்கின்றவர்களை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். கருப்பன் நின்று உனக்கு சொல்கின்ற எல்லா விஷயங்களும் இனி எப்பொழுதும் உன்னுடையதாகவும் உனக்கானதாகவும் மாறி நீ வேண்டியபடி எல்லா நன்மைகளையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். அப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிட நீ முடிவு செய். என்றுமே நீ விரும்பியபடி நீ ஆசைப்பட்டபடி அப்பன் சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையாக மாறுவதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் இருக்கும் பொழுது எதை பற்றிய கவலைகளும் உனக்கு வேண்டாம். கருப்பன் இருக்கும் பொழுது எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.